Hello guys, back to gaming. நீங்கள் நம்ம எதை பற்றி பார்க்க போனால் தரமான கண்டென்ட். ஃபஸ்ட்டில் எனிமே பாட்டு தரமான டவுன் ஆச்சு, கில் எடுத்துருங்க கைஸ். இப்போ அவட்ட நான் லூட் இருக்குது, அப்படியே தரமாக கொஞ்சம் லட்டு குளுட்டு அடிச்சு தூக்கிட்டு போயிட்டே இருக்கணும் கைஸ், கிரிட்டு கிரிட்டுன்னு. சரி கைஸ், மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு பாருங்க. அப்போ தான் உங்களை மாதிரி இருக்கிற பல நண்பர்களுக்கு நோட்டிஃபிகேஷன் போகும் கைஸ். இப்போ இதுக்கு மேலே ஒருத்த செல்லக்குட்டி இருக்கிறான். அங்கேருந்து வரும்போது நான் பார்த்துட்டேன், செல்லக்குட்டி நீ உள்ளதான் உக்காந்துக்கிறேன்னு எனக்கு தெரியும்டா, இருந்தாலும் நம்ம எப்படி வந்தோம் பார்த்தியா, டேய் சலா வெளியே வாடா வெளியே வாடா அழைச்சி ஒரு பச்சை வாடி போடுறதுக்கு கூட நம்மளுக்கு திறமை இல்லைங்க. என்னங்க பண்ணுறது? நீங்கள் ஒரு லைக் கொடுத்தீங்கன்னா அத்தை பச்சை வாடி க்ளீனாக போடுவேன். லைக் கொடுத்துட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். செல்லாக்குட்டி வெளியே வாடா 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 வாடா. இவன் நாங்கள் ஸ்பைடர்மேன் தம்பியாக இருப்பான் போல இருக்குது, பறந்து பறந்து எகிரி எகிரி குச்சி குச்சி அடிப்பான் போல இருக்குதுங்க. டேய் வெளியே வாடா அடாங்க அடா டே டீ ஷர்ட்டு தள்ளியா வெளியே வாடா வெளியே வாடா வெளியே வாடா, முன்ன மண்டை மேலே வச்சு வீட்டுக்கு அனுப்புண்டா அடப்பாவி. டே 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 அடப்பா, இன்னும் கொஞ்சம் இல்லைன்னா நம்மளுக்கு பொட்டி கட்டிருப்பான் போல இது. சல்லத்துக்கு ஒரு தரமான ஒரு பொட்டியை கட்டி உட்கார வச்சுட்டு நம்ம அவங்ககிட்ட ஒரு லூட் எடுத்துட்டு சூப்பர் மடி ஒன்று போட்டு ரிப்பேர் கிட்ட போட்டு செம்ம சல்லு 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 இருபத்தோரு அழிவு இருக்குது, மொத்தம் இருபது அழிவு இருக்குதுங்க. நம்ம இல்லாமல் ரெண்டு கிலோ வச்சுக்கிறோம் இது வரைக்கும். சரி டக்கு டக்குன்னு கில் அடிக்கணும், முடிஞ்சாலும் கில் அடிக்க ட்ரை பண்ணுறேன். இதுக்கப்புறம் வந்து பிஆர் rank push video கண்டினியூஸாக வரும் கைஸ். மறக்காமல் நம்ம சேனலுக்கு ஒரு ஒரு லைக் கொடுத்துட்டு மட்டும் பாருங்கள் கைஸ். இங்கே செல்லக்குட்டி ஃப்ரெண்ட்லேயே எனிமே ஓடிங்கிறாங்க கைஸ். அவனை பச்சக் பச்சக் பச்சக்கு நைத்துனா தம்பி திறமையான ப்ரோ பிளேயராக இருப்பான் போல. இது சுற்றி ரவுண்டு வாழை போட்டான். இருண்டா செல்லம், உனக்கு தரமான ஒரு பன்னி வெடி ஒன்று இருக்குது. பன்னி வெடி ஏ உள்ளே கரெக்டாக போய் வந்துரு. ரஜி ஏன்னா அசிங்க பத்துத்துனே இருக்குதுங்க எல்லாமே. அட பையன் தம்பி பெரிய ஆளாக இருப்பான் போல இருக்குதுங்க. ஸ்கைலர்லாம் போட்டு வெளியே வரான். போடா தம்பி வீட்டுக்கு வேணா எங்கே வந்து யார்ட்ட சீன் ஓடுறது. தம்பி ஃபுல்லாக டேம் செம்ம செம்ம டேமேஜ் கொடுத்துட்டாங்க. அப்படியே அவங்கள்ட்ட ஒரு லூட் போட்டு லிப்பர் கிட்ட போட்டு அவங்கள்ட்ட என்ன கொஞ்சம் லூட் இருக்குது பார்த்துட்டு லட்டிங் டுங்கிங் அப்படி தூக்கிட்டு நம்ம போய்கிட்டே இருக்கிறோம் கைஸ். தம்பி ஒரு கருமத்தி வச்சுன்னு இல்லை, லெவல் ஃபோர் வச்சு தான் வச்சுக்கிறான். அந்த ஏர்ட்ராப்பை சுற்றினா வேற என்ன வெயிட்டாக வச்சுருப்பான்னு பார்த்தா பெஸ்ட்டை தவிர வேறு எந்த கன்னும் வச்சுன்னு இல்லை. எனக்கு பிடிக்காத கன்னாக இருக்குது அழகுத்து. சரி நம்ம அப்படியே கொஞ்சம் இந்த பக்கம் வந்தால் ஒரு பைப்பில் ஓர சவுண்டு கேட்குது, உள்ளே போயிருப்பான்னு பார்த்தா தம்பி சுற்றி நம்மளை பின்னாடி வந்து அடிக்கிறான். டாய் முன்னாடி வந்து அடிக்கிறா, பின்னாடி வந்து அடிக்கிறா, முட்டை பூச்சி பையா. தம்பி உள்ளே இருக்கிறியா? உள்ளே இல்லை. தம்பி எங்கேயோ இருக்கிறானே, அப்புறம் அந்த பக்கம் போயிட்டானோ? அந்த பக்கம் தான் எனக்கு சவுண்டு கேட்குது. செல்லாக்குட்டி எங்கேயும் வரலையே. ஓ தோக்குறாரா, பார்த்துட்டேன் பார்த்துட்டேன். தம்பி ட்ரைகன் வச்சுங்கிறாராமோ, அப்படி கிட்ட வந்து அழுத்து அழுத்துன்னு அழுத்து வரான். என்கிட்ட பி நைன்ட்டி இருக்குது, உனக்கு பிகிலே அடிச்சு தூக்கிடுவேன் பார்த்தியா. இதான் சொன்ன சொல்கிற பேச்சு கேட்கணுன்றது அதுக்கு தான். சூப்பர் மேகிட்டு போடுறதுக்கு கூட கேப் போட மாட்டேன்றானுங்க. இந்த பக்கம் செம்ம கிராஸ் ஃபயர், மேலே ஒத்தாச்சிக்கிறான், கீழே ஒத்தாச்சிக்கிறான், சைடில் வச்சுக்கிறான். மேப்பில் க்ளீனாக தெரியுது கைஸ். அதனால் நம்ம கீ இருந்தால் சங்கு ஊதிடுவானுங்க. டப்புன்னு மேலே ஏறுறோம், வரணும் பிடிக்கிறோம், அழுத்துறோம், கில்லு தூக்குறோம். இந்த வரைக்கும் நம்ம நாலு கிலோ வச்சுருக்கோம் கைஸ். முடிஞ்ச அளவுக்கு ஒரு ஒரு லைக் மட்டும் கொடுத்துட்டு பாருங்க. அப்போ தான் நிறைய பேருக்கு நோட்டிஃபிகேஷன் போய்கொண்டே இருக்கும். அது பாரு, நம்மளுக்காக சண்டினா தம்பி. டே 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 நின்றுக்கிறா ஒரு ப்ரோ பிளேயரா. அடா பாவி, ஆள் நின்னுங்க தூரம் தெரியாத அளவுக்கு என்னக்கா பண்ணுறாங்க.
சரி அங்கேருந்து வந்தால் கீ குச்சி வந்தால் தம்பி செல்லக்குட்டி மேலே நின்றுங்கிறாரு ஜோனுக்கு போகாமல். சரி தம்பி நம்ம முன்னாடி போனால் நம்மளுக்கு பின்னாடி இருந்து அழுத்துருவான். உங்களோட தம்பியோட அடப்பையன் எகிரி எகிரி அடிக்கிறாங்க. இவன் தாங்கு தம்பியாக இருப்பான் பழகுது. டே வாடா செல்லக்குட்டி போட்டு அடப்பா இந்த கேரக்டர் கரமத்தை இன்னும் வச்சு ச சத்தாய்க்கிறானுங்க. கரெக்டாக இன்னும் நாலு பேர் நம்ம அடித்தா பாயா நம்மளுக்கு தான். இந்த ஜோனு வேறு நம்மளை ஒரு பக்கம் சத்தாயிக்குது. இந்த பக்கம் ஒருத்தங்கிறான், ரைட்டில் ஒருத்தங்கிறான், லெஃப்டில் ஒருத்தங்கிறான். ரைட்டில் அட்டை இருங்கடா டே ஜோனு ஏற விடுங்கடா. அடித்து தாக்கு தாக்குன்னு தாக்குறானு இது பாருங்க. அதை ஒருத்தங்கிறான்னா தெரியுதா உங்களுக்கு? அந்த கண்டெய்னர் ரெண்டை ஒருத்தன் இவன் இங்கே இல்லாமல் இங்கே ஒரு கண்டெய்னர் ரெண்டா ஒரு கக்கூஸ் மண்டியாக இருக்கிறவன் வர ரெண்டு அடப்பா இரு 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 அடப்பா பின்னாடி இந்த இரு பேர்கிட்ட போகிற விட்றா. முதல்ல ஃபுல்லாக சுற்றிட்டு மகனை உன்னை அடிக்காம விட மாட்டேன்டா. டேய் என்ன அவனே அவனை பொட்டி கட்டுக்கிறான் அதுவும் இல்லையா? அடா பையன் இன்னும் மூணு பேர் தான் இருக்கிறாங்களா? சரி மூணு பேர் வச்சா நம்மளுக்கு பயம். நீ யார் நான் ரஷ் வச்சா தம்பி அந்த வீட்டில் இருக்கிறவன் மொத்தம் ரொம்ப ஆட்டம் காட்டுறான். அவனை அவனை காது மேலே அடிக்காம விட மாட்டேன். சாவு என் கையில் தான்டா நீ. சரி இங்கே இவனை முதல்ல ஏறி முடிப்போம் அப்படின்னு ஏறி வந்தால் இவனை பொட்டியை கட்டி வச்சுக்கிறான். அடப்பாவி அந்த வீட்டில் இருக்கிறவன் மேலே இருந்து எல்லாரும் வரம் போகிறேன்னு சண்டை வாங்கிக்கிறான். டேய் அவன் எவ்வளோ தைரியம் இருந்து நீ அங்கேருந்து என்ன அடிக்கிற அடங்க. நீ வாடி, உனக்கு நீ இங்கே தான் வந்து ஆகணும். நான் இங்கே இருக்கிற நீ கன்ஃபார்மாக ரஷ் அடி, உனக்கு இருக்குது காது மேலே அடிக்கிற. சரியா அந்த தம்பி வர மாதிரி தெரில, நம்ம தான் ரஷ் அடிக்கணும் போல. வெளியே வர மாட்டேங்கிறாங்க. வீட்டில் உட்காந்து ஒளிஞ்சிருந்து கண்ணாமூச்சி அடிங்கிறான். இன்றைக்கி தம்பி பயப்பிள்ளை தரமாக புட்டி புட்டின்னு பிடிக்கிற நீ வாடி நீ டே டே இவன் அவன்டா அவன் குறுக்கில் வந்தவன் கௌசிக்கு மாதிரி டேய் எம்டானு டே கைப்புள்ள விடாதரா ஐத்ரா முடிச்சாச்சுங்க. அவனும் ஐத்து ஐத்தின்னு சூப்பர் மடி ஒன்று பாட்டினேன். நாங்கள் ரெண்டு பேர் தான் ஒன்று ஒன்று தான். தம்பி இன்றைக்கி ரொம்ப நேரம் ஆட்டம் காட்டலாம் அப்படி லேண்ட்மேன் மூணு லேண்ட்மேன் இருக்குது அப்படின்னு நினச்சி ஆட்டம் காட்டலான்னு பார்த்தா தம்பி லான்ச்சர்லாம் விட்டு இன்றைக்கி உன்னை நான் வரக்காம விட மாட்டேன்டான்றான். டே தம்பி நீ லான்ச்சர் தான் விடுவ, உனக்கு நான் ஃப்ரை ஃபிஷ் ஃப்ரையே பண்ணி காட்டுறேன்டான்னு தம்பிக்கு ஐத்தியே சாக வச்சுருப்பேன் கைஸ். பார்த்துன்னு தான் இருங்க. அது பாருங்க எட்டி எட்டி பார்க்குறோம். இவருக்கு எட்டி கண்ணாம்பூச்சி. சரி உனக்கு கொஞ்சம் ஆட்டம் காமிச்சு க்ரோவால்லாம் உள்ளே வர விட்டு லேண்ட் பண்ணிச்சு எதனா ஒன்று செய்யலாம் ட்ரை பண்ணலான்னு பார்த்தா சும்மா உட்பேக்கர் வச்சு ஐத்து ஐத்துன்னு ஐத்துறாங்க. இந்த அதுக்குள்ளே லான்ச்சர் பேக் போடுறான். தம்பி சொல்கிறது கேளு, என்கிட்டையும் இருக்குது, நானும் போகணுன்னு நினச்சா போடுவேன். மரியாதை ஃப்ரெண்ட் ஆகிடு. இவன் சொல்கிறது கேட்குற மாதிரி இல்லைங்க. வாடா இன்னைக்கு உனக்கு இருக்குடா, இன்றைக்கி உனக்கு நீ வெளியே வாடா, உனக்கு குஸ்தாலியா முன்ன அடிக்கிற அடியில் நீ ஓட ஓட மாட மாட்டேன்டா. வெளியே வாடா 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 வாடா. எங்கே வெளியே வர மாட்டேன்றாங்க. வந்தானா தம்பி சீக்கிரமாக வீட்டுக்கு அனுப்பிச்சலான்னு பார்க்குறேன். சரி வேறு வழி இல்லை, நம்மளே ஏறிடுவோம். பச்சை வெடி போடு, இன்னொரு வெடி போடு, அத்து வெடி போடு. தம்பியா சொல்கிறது கேளு, மரியாதையாக வெளியே வந்துரு. ஓ கவர் எடுக்க போகிறாராமா? டே இன்னும் ரெண்டு அடி வாங்கியிருந்தேன் தம்பி செத்துட்டு போனேன். சரி ரஷ் அடிப்போம் வேறு வழி. அட்டோ அட்டோ என்னடா காரமா முட்பாகிற எஸ்கேஎஸ்ஆடா வாடி வா. பி நைன்ல உனக்கு பிஐயில் அடிக்கிறேன். தம்பி ஊசி வச்சுங்கிறாராம். போடு போடு, பொறுமையாக தான் அடிப்பேன். போடாடி உன்னை மாதிரி நான் எத்தனை பேர் பார்த்துருப்பேன். சரி கைஸ் தரமாக போய் அடிச்சுட்டோம். மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக்கு கமெண்ட் உங்களுக்கு முடிஞ்ச கருத்து சொல்லுங்கள். இதுக்கப்புறம் ரேங்க் புஷ் வீடியோ ரெகுலராக கண்டினியூஸாக வந்துன்னே இருக்கும். ரேங்க்கு நம்மளுக்கு எட்டு கிலோ அடித்து நாற்பத்தி ரெண்டு ப்ளஸ்ஸு. சரி கைஸ் பாய், டேக் கேர். நாளைக்கு உங்களை மீட் பண்ணுறேன்.